ஹலோ நண்பர்களே, உறவுகளே, welcome back to our channel. நான் இப்போ எங்கே இருக்கிறேன்னு சொன்னால் ஃப்ரான்ஸில் உள்ள ஏஃபில் டவருக்கு முன்னாடி தான் இருக்கிறேன் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நம்ப தான் போகிறீங்க. ஸோ நான் இப்போ வந்து kilinochchiயில் ரீச்சா பார்க்கன்ட்டு சொல்கிற ஒரு இடத்துல தான் இருக்கிறேன். அங்கே வந்து உலக அதிசயங்கள் எல்லாமே இங்கே இங்கே பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போயிட்டு எல்லா அதிசயங்களையும் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன்னு என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம். இங்கே பாருங்கள், இதுதான் ஏபிள் டவர். ஏபிள் டவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். உள்ளுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸ் வந்து இப்படி தான் இருக்கும் பாருங்கள். ஃபுல்லாக ரெண்டு சைட்லேயும் தென்னம்பிள்ளைகள். ஸோ இங்கெல்லாம் வந்து வெஹிக்கல் பார்க் ரெண்டு சைட்லேயும் இதுவும் போகிற வழிபாடு. இப்படியே போக வேண்டியதான் உள்ளுக்குள்ளே. எங்களோட வந்து குரூப்பெல்லாம் முன்னுக்கு போயிட்டு டிக்கெட் ப்ரைஸ் மென்ஷன் பண்ணிக்கிறாங்க பாருங்கள். ஐந்து வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு முந்நூறுரூவா, ஐந்து வயதுக்கு உட்பட்ட சிறுவர்களுக்கு நூறுரூவா. முந்நூறு நூறு டிக்கெட் ப்ரைஸ். இதுக்குள்ளால தான் இப்போ போகணும். இது என்னன்னு தெரிஞ்சவங்க கட்டாயம் சொல்லுங்க. வெஹிக்கிள் எல்லாம் வந்து இதுலேருந்து உள்ளுக்குள்ளே சுற்றி பார்க்குறதுக்கு என்ன இது சுற்றி பார்க்குறதுக்கு இதில் ஏறி நாங்கள் நடக்க இல்லாதவங்க இதில் ஏறி சுற்றி பார்க்கலாம். இது ரொம்ப பெரிய இடம் தானே. ஆ சே நடந்து போவோம். இதில் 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 இருக்கிற அவ்வளோ இதுக்குள்ளே இருக்கேனே. இதில் போட்டு இந்த போட்டில் போட்டிருக்கிற எல்லா விஷயங்களும் இதுக்குள்ளே இருக்குது. அதில் மெப்பை போட்டிருக்கிறாங்க எப்படி அப்படின்னு பாருங்கள்.
டேய் சும்மா மேடா தெரிக்காடா.
குதூகல குதூகல கூடாரம் ஒவ்வொரு இடமா இருக்குது என்ன.
எங்க போறேன்னு காட்டு முதல்ல எதுக்கு போவோம்? நான் என்ன குடிக்கிறதுக்கு போல எனக்கு
ரொம்ப நீட்டன, சரியான தூரம்.
இது எத்தனை ஏக்கராம்டா?
ஆ
இங்க வர எங்கடா போறேன் இப்போ?
சரியான தூரம் மக்களே பாருங்க, நடந்து போக வேண்டியதான். இதான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம். எந்த எந்த இடத்துக்குள்ளால போனேன், எந்தெந்த இடம் வருமென்றெல்லாம் தெரியாது. இது வந்து ஷாப்பிங் ஷாப்பிங் செய்கிற இடம். இதுக்குள்ள பக்கத்தில் வந்து ஒரு ஷிப் ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. சின்ன தண்ணி கப்பல், கடைகள் இதெல்லாம்.
நான் குடிக்க முடியாது உங்களுக்கு.
இங்கே சைட்டில் வந்து தண்ணி கப்பல்கள், ரெண்டு தண்ணி கப்பல் இருக்குது. விளையாடுற இடம் சிறுவர்களுக்கான போதும் அந்த கப்பல்.
கப்பல் வந்து இப்போ தூத்துக்குடி அது ஜப்பானுக்கு போகுது.
ஜப்பானுக்கு போகிற கப்பல் ஏன் இவ்வளோ சிறுசரிக்கு?
ஓ சூப்பராக செஞ்சுக்கிறாங்கண்ணே. வைக்கோல்ல செஞ்சுக்கிறாங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு பாருங்க.
கடைசியா பாப்போம். எங்க மச்சி பிரேக் ஆயிட்டு.
இது இது வைக்கல் தானே? இது வைக்கல புல்லோ?
வைக்கல் வைக்கல் புல்லுடா பன் பன் புல்.
இல்லை புல்லு, அந்த பண் புல்லுண்ணே. நல்லா ஐயா பண் புல்ல செஞ்சுக்கிறான் பாருங்க, எவ்வளோ அழகா இருக்குன்னு. லுக்
இவ்வளோ எந்திர எங்கடா பாக்குற, எங்கடா நடக்கு, ஒன்றும் முழங்குகிறா எனக்கு.
ஒன்று மலங்கிலோ ஒரே ஒரே குரங்கன் இருக்குள்ள.
அங்க மூடிய படத்துருக்கு, ஃபேமிலி படத்துருக்கு.
ஆ சின்ன சூ உண்டேனே. வாவ், குருவிகள். சூக்கே போக தேவையில்லை, இங்கே வந்து பார்க்கலாம் போல இருக்குது. பறவைகள் எல்லாம் இருக்கு. வலாசகம், சகுந்தலம், சகுந்தலம். இதுக்குள்ள என் குருவிகள். கிளி அன்றில் முற்றம், ரொம்ப பெரிய கிளி. இது வந்து இதுக்குள்ள விளங்குது இல்லை. இங்க பாருங்க, ரொம்ப பெரிய கி கிளி ஒன்று இருக்குது. ரொம்ப பெருசா இருக்குங்க இந்த கிளி. ஓ ஜூக்கு போக தேவையில்லை, நாங்கள் ஜூக்கு போக தேவையில்லை, இங்கே வரலாம்.
என்ன இருக்கு குஞ்சுமா குஞ்சு அந்த கைச பக்கத்துல இடம்
இங்கே ரொம்ப பெருசு, அழகா இருக்குதுனே. வாவ் சூப்பர்.
என்ன குஞ்சு என்ன
ஹாய் ஹலோ, அழகா இருக்கேனே.
இப்படி அம்மா
வாவ்,
ஆ என்ன என்ன விஷயம்?
கதைக்குமே
என்ன செய்யணும் உங்களுக்கு?
கதைக்குமேண்ணே. ரெண்டு பேரும் பக்கத்துக்கு வந்துட்டாங்க.
என்ன என்ன செய்யணும் என்ன செய்யணும்? இது வேற கோவம் பெரிய வரும்.
ஓ
கையை கொத்தணும் உங்களுக்கு.
ஜூவில் பார்க்குறத விட ரொம்ப பெருசா இருக்குது இங்கே.
கையை பிடிச்சி
மயில், இதுக்குள்ள வந்து மயில்கள். இங்கே பாருங்க. ஓ மயில்.
கோவம் மாதிரி சேர பார்க்கலையா உங்களுக்கு?
ஓ நெத்தை எப்படி அடிச்சுக்கிறாங்க, ஒழுங்கா விளங்குது இல்லையே. இதுக்குள்ள நிறைய கிளியோ. இந்த நெத்தெல்லாம் இப்படி நெட் அடிச்சு வச்சுக்கிறது அழகா பார்க்கலாம் இருக்கு. ஓ இதுல வந்து இதுக்கு எவ்வளோ ஒரு ஆளுக்கு டிக்கெட்? ஆ ஆ
ஆமா
ஐநூறுரூவா டிக்கெட். இதில் போயிட்டு இதோட என்ஜாய்மெண்ட் பண்ணுறேன்னு சொன்னால் டிக்கெட் ப்ரைஸ் ஐநூறுரூவா. போயிட்டு பார்ப்போம். மகிழ்ச்சியின் உச்சம் ரீச்சா ரொம்ப அழகாக செஞ்சு வச்சுக்கிறாங்க. இதில் வந்து இந்த பொருட்கள், பாரம்பரிய பொருட்கள், பண்ணோலை இந்த இதில் செஞ்ச மாதிரி இந்த மாதிரி ஐட்டங்கள் எல்லாம் இதுக்குள்ள இருக்கு பாருங்க.
தூரிகை தேங்காவை நிறைச்சி போட்டிருக்கிறாங்க. வாவ், இங்கால காஞ்ச தேங்காய், இங்கால பச்சை தேங்காய், இங்காலையும் இருக்குது. இங்கே பாருங்க, கொஞ்சம் பேர் கதைச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன விளக்கம்? சின்ன பிள்ளை கையை கடி பார்த்துட்டு இருக்கிறார்.
பல்லாங்குழி
தாத்தா பாட்டி ஃபெமிலி எல்லாமே இங்கே இருக்குது. பாரம்பரியம் பழங்காலத்தில் வந்து எப்படி இருந்தாங்கன்றத இந்த இந்த ஓ இந்த புகைப்படம் உங்களுக்கு காண்பிக்குது.
சின்னது.
இது வந்து இதில் செதுக்கிருக்கிறாங்க என்ன, சுவரில் செதுக்கிருக்கிறாங்க.
ம்
சுவர் ஓவியம் தான் இது.
நிலையோவியம்
ஓ, இங்கே எந்த இருக்கோம் என்ன, சுவர் ஓவிய நிலை ஓவியம் எல்லாம் வந்து இருக்குது. ம் உடுப்பு தப்புற மாதிரி நீர்வீழ்ச்சியில் குளிக்கிற மாதிரி ஒரு பாரம்பரியம் பாருங்க என்ன மாதிரி என்று. இது மண் சட்டி முட்டி செய்கிற இடம். இந்த தாத்தா வந்து மண் சட்டி செஞ்சு கொண்டிருக்கிறார். அவங்களோட பாரம்பரியம் எல்லாம் இதில் வந்து செதுக்கி வச்சுக்கிறாங்க. ஸோ இதில் இருக்கிற பொருட்கள் எல்லாம் நாங்கள் வந்து சேதப்படுத்தினா எங்களுக்கு தண்டப்பணம் கட்ட வேண்டி இருக்கும். அங்கிள் ஒன்று மீன் பிடிச்சி வச்சுக்கிறார். என்ன மீன் அங்கிள் சொல்லுங்க, என்ன மீன் இது? என்ன மீன் தான் இது? அங்கிள் மீன் பிடிச்சி வச்சுக்கிறார். தைல கொண்டு விற்கிறாங்க அவங்க. தைல கொண்டு தானே இது? அரிசி இடிக்கோல். பழங்காலத்தில் நெல் குத்துறது இப்படித்தான். பழங்காலத்தில் நெல் குத்துறது எப்படி கலையை செதுக்கிருக்கிறாங்கன்னு பாருங்க, அழகா இருக்குது. ஓ வருகிறேன். நாங்கள் எங்களுக்கு நடக்கையிலாட்டி இப்படி ஒரு வாகனத்தை பிடிச்சா சரி. லவ் என்ன, லவ் லவ் ஹார்ட் எப்படி இருக்குது? நடை ஆயிட்டாங்களே. ஆடு மாடு குதிரை இங்கே வரக்கல பார்ப்போம். இங்கே முக்கியமான இடங்களை போய் பார்ப்போம்.
ஒவ்வொரு மதங்களினுடைய வீடு வாசல்கள் எப்படி இருக்குமன்றதை இதில் போட்டு காட்டிக்கிறாங்க. ஃபஸ்ட்டுக்கு இருக்கிறது வந்து அது முஸ்லீம் இல்லம், இது வந்து புத்திசர் இல்லம். அதுக்கு அங்கால அடுத்தது வந்து ஹிந்து மக்கள் இல்லம். ஒவ்வொருத்தர் வீடு வாசல் எப்படி இருக்குமன்றதை அதை உங்களுக்கு இதில் காண்பிச்சு காட்டியிருக்கிறாங்க.
ஆ இது வந்து அம்பு. நாங்கள் ஒவ்வொரு விளையாட்டு இதுவும் இருக்குது. நம்மளுக்கு விரும்புகிறத நாங்கள் இங்கே டிக்கெட் பே பண்ணிவிட்டு ஒவ்வொன்றுக்கு ஒவ்வொரு ப்ரைஸு. நான் எவ்வளோ இது டிக்கெட்?
இருநூறுவாக்கு மூன்று மூன்றுல
ஆ
எப்படின்னு சொல்லித்தான்.
ஒன்று மூன்றுல ஒன்று தலை சிவப்பு அடிச்சா ரெண்டாயிரம் ரூபா பவுச்சர்.
மூன்றாம் தானே. ஆ வா
அப்படியா? சிவப்பு கடிச்சாவா?
ம்
சரி பார்ப்போம். எங்கட நானா ட்ரை பண்ண போகிறார், எங்கட அண்ணா ட்ரை பண்ண போகிறார், பார்ப்போம்.
எப்படின்னு சொல்லித்தான் அவருக்கு. நீங்க பிடிச்சி காட்டுங்க. நீங்க பிடிச்சி காட்டுங்க.
இது இது வந்து டிக்கெட் ப்ரைஸ் எவ்வளோ?
நீங்க பிடிச்சி காட்டுங்க.
இருநூறுவாக்கு மூணு.
இருநூறு டிக்கெட் ப்ரைஸ். நாங்கள் நீங்கள் சொல்கிற மாதிரி அந்த சிவப்பில் அடித்தா டூ தௌசண்டோட ஓஜர்னு எங்களுக்கு கிடைக்கும். சரி பார்ப்போம்.
சிவப்பு கடிச்சா உங்களுக்கு நான் சரி விட முடியுது.
எங்களோட பிரதர் ட்ரை பண்ணுறாரு, அவர் சரியாக செய்கிறாருன்னு பார்ப்போம்.
Three two one. Ah just miss. பக்கத்தில் போய் குத்திட்டு இருக்கீங்க. அடுத்து
ஆ ஏழுக்குங்களா வீட்டு
ஆ not chance.
இங்க அங்க தரைக்கு மேல விடுங்க, நான் அடிக்க.
இது இந்த இந்த இதை கொஞ்சம் நல்லா நுணுக்கமாக பார்த்தாட்டி இதே போய் முட்டட்டும்.
படவே இல்லையா?
ஒன்று பக்கத்தில் போயிட்டு
பங்கடிக்குது.
பாப்போம்.
ஓ சரியா?
ஆ மிஸ். ரெண்டாயிரம் ரூபாய் வவுச்சர்.
பவர் அடிக்கிறதுல மேலே போய் நார்மல் அடிச்சா தான் ரெட்டு கிடைக்கலாம்.
பாய் பாய்.
ரெண்டாயிரம் ரூபாய் வவுச்சர் இருக்கு அதுல.
ஓ நீங்கள் இல்லை என்ன மூ மூன்று மூன்று அம்பும் அந்த ரெட்டில் போய் படணுமா?
எவ்வளோ அடிச்சு செட்டானே இல்லை இல்லை ஒன்று
ஒன்று மட்டும். ஒன்று பட்டாலே எங்களுக்கு வவுச்சர் கிடைக்குமே. என்ன ஒன்று அடிக்க புரிய
அடி அண்ணா அடிங்க அடி அண்ணா அடி அடிங்க நான் அடிச்சுட்டேன், நீங்க அடிங்க.
டிக்கெட் தாங்க.
வவுச்சர் கிடைங்க.
டிக்கெட் குடுறா.
இங்கே விரும்புகிறவங்க கோச்சிலையும் போகலாம், மோட்டார் பைக் இருக்குது, ஸ்கூட்டி அதில் போகலாம்.
நார்மல் அடிக்கணும்.
இல்லாட்டி நாங்கள் மற்ற எல்லாரும் ஷேரிங் பண்ணி கொடு ஷேரிங் பண்ணி போகிற பைக்குகள் இருக்குது, அதில் போகலாம்.
இந்த அடிக்கலாம் கரெக்டாக போகுது.
தமிழ் பாட்டுறாப்பா கோச்சில். ஆ அந்த இருக்குது. நம்ம பிரான்ஸுக்கு வந்துட்டோம் அப்பா, பிரான்ஸுக்கு வந்துட்டோம்.
ஆ
Eiffel tower.
அதே டேபிள் அடிச்சுக்காண்டா.
ஓ ஏபிள் டவர் இங்கே பாருங்க.
எங்கடா மச்சி?
பிரான்ஸில் பனைமரமெல்லாம் நிற்கிது. குதிரை சவாரி, இதில் வந்து குதிரை சவாரி.
விளங்கல.
இங்கே பாருங்க.
உங்கட உள்ள கிடக்கு முயல்
இந்த நல்லா ஆட் நல்லா இருக்கேனே, இந்த ஆட் நல்லா இருக்குதானே
ஆ ஆமாடா.
உதைச்சாலே பாயிண்ட் பதினாறு பேர்
இருக்கு.
மச்சான்
தேங்காய். ஹை ஓ இந்த ஏபிள் டவர் எல்லாருக்குமே தெரியும், கேள்விப்பட்டிருப்பீங்க. இது வந்து பிரான்ஸில் இருக்குது. உலக அதிசயத்தில் இதுவும் உண்டு. ஏபிள் டவரை ரியலில் பார்க்க போவா டீம் இங்கே வந்து இந்த கொப்பியை நாங்கள் பார்க்கலாம். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இது வந்து யார் யாருக்கெல்லாம் பிடிக்குமெண்டு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. இது வந்து எந்த நாட்டுக்குரிய?
எந்த நாடு? துபாய் தான்.
ஆ எந்த நாடு?
எந்த நாடு?
இது அதிசயத்தில் உண்டு தானே? ஓ இது அதிசயத்தில் உண்டு. எந்த நாடுன்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க நண்பர்களே.
எடு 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 அங்கிட்டு போ மச்சி.
யூடியூபர் அவரு.
ஓ பைசா சாய் தானே? பிசாவின் சாய்ந்த கோபுரம், லேனிங் டவர் ஆஃப் பிசா. இதுவும் வந்து அதிசயத்தில் ஒன்று தான்.
இந்த முன்னுக்கு இருக்காங்க போட்ல. இந்த அஞ்சு இஞ்சி
பாருங்க. ஓ ஓ பாருங்க,
வீட்டுக்குள்ள போடக்குள்ள பார்க்கலாம். நான் இதுல இடம் அழகா
இதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் போட்டிக்கிறாங்க. மூன்று மொழியிலையும் இருக்குது என்ன?
நீ எடுத்தாதான் எனக்கு எனக்கு நீ நிக்கணுமா இல்லை?
நியூயார்க், நியூயார்க் துறைமுகத்தில் இது நியூயார்க்குரிய நியூயார்க் அமெரிக்கா. இதுவும் அதிசயத்தில் ஒன்று தான். எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. பாருங்க எப்படி இருக்குதுண்டு, ரொம்பவும் சூப்பராக இருக்குது. என்ன சுதந்திர தேவி சிலை.
ஏய் இல்லை.
ஏ எடுக்கவா? வாங்களேன் எடுப்போம். எகிப்து நாட்டுக்குரிய கடைசியில் எகிப்துக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல சில நண்பர்களை சந்திச்சுக்கிறோம். எல்லாரும் ஹாய்ன்னு சொல்லுங்க. நாங்கள் எகிப்துக்கு வந்த இடத்துல இந்த நண்பர்களை சந்திக்கிறோம். நீங்கள் எந்த இடம்?
நாங்க வந்து வெட்டிக்கிறோம்.
பெட்டிக்குள்ள. நீங்கள்?
வெட்டிக்கல வெட்டிக்கல.
ஓ, பெட்டிக்குள்ள. பெட்டிக்குள்ளிருந்து இவங்க வந்து இங்கே எகிப்துக்கு வந்திருக்கிறாங்க. நாங்கள் வந்து திருவண்ணாமலையிலேருந்து எகிப்துக்கு வந்திருக்கிறோம். பாருங்க, எகிப்துல உள்ள அதிசயம் இந்த பிரமிட் தான். ஸோ ரொம்பவும் ஸ்பெஷலான ஒரு விஷயம், எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இதை பற்றி. தாஜ்மஹாலை பாருங்க மக்களே, இதுவும் உலக அதிசயத்தில் உண்டு. உலக அதிசயத்தில் உள்ள விஷயங்களில் என்னத்தை தெரியாட்டியும் இந்த தாஜ்மஹால் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ரொம்பவும் ஃபேமஸான ஒரு விஷயம். என்ன தாஜ்மஹாலை நான் நேரடியாக ஒரு கவத்தரம் போய் பார்த்துட்டு வந்துட்டேன். ஸோ இப்போ ரீஜா பாக்குக்கு பார்க்க வந்திருக்கிறேன். தொழுகைக்குரிய இடம் எல்லாமே செஞ்சு வச்சுக்கிறாங்க இங்கால பாருங்க. தொழுகரை இதில் போர்ட் போட்டுக்கிறாங்க தாஜ்மஹால். இது வந்து மக்கா. மக்கா எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் மக்கா. ஸோ அதையும் காட்டிடுவோம். ஓ மக்கா இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இதில் போய்ட்டு ப்ரை பண்ணலாம். ப்ரை பண்ணுறவங்க லோட்டஸ் டவர் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். லோட்டஸ் டவர், கொழும்புல உள்ள லோட்டஸ் டவர் அதுவும் இங்கே இருக்குது தான். மலேசியன் டவர் அடுத்த டைம் வரக்குள்ள மலேசியன் டவரை பார்க்கலாம். கட்டுப்பாட்டு கொண்டிருக்குது மலேசியன் டவர்.
அதான்
இது சீன பெருஞ்சுவர் நானா, இது சீன பெருஞ்சுவர். இது உலக அதிசயத்தில் உண்டு.
ஏன் சின்ன
சீன பெருஞ்சுவரோ சீன சேரு பெருஞ்சுவர் வரும்.
அதெல்லாம் பெரிய கல்லு மேலையில இருக்கும் அதெல்லாம் பெரிய கல்லு மேலாம்
ஆ ஓ இது வந்து புர்ஜ் கலிபா, அதாவது துபாயில் உள்ள புர்ஜ் கலிபா இப்போ வந்து kilinochchi ரீச்சா பார்க்கில் இருக்குது. ஸோ இங்கே பாருங்கள், ஒரிஜினல் புர்ஜ் கலிபானுடைய வீடியோஸ் வந்து நான் நிறைய போட்டிக்கிறேன், பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ ரீச்சா பார்க்கில் வந்து இந்த கொப்பி புர்ஜ் கலிபாவை இப்போ பார்க்க வந்திருக்கிறேன். ஸோ இதெல்லாம் பார்த்தவங்க கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. இது இங்கே சைட்டில் என்ன இது? இது சும்மா பார்க்கணே ஒட்டகஜீவிங்கி.
அவர் அது இது அந்த அப்ப நாங்கள் சில விஷயங்களை கேட்கணும்னு சொன்னா
நாங்கள் வந்த டைம் வந்து மழை பெஞ்சு கொண்டு இருந்தது. ஆனால் இறைவனுடைய நல்ல செயல், நாங்கள் இதை ஃபுல்லாக சுற்றி பார்க்கும் வரைக்கும் மழை வரக்கூடாதுன்னு நினச்சோம். ஆனால் மழை வர இல்லை. ஒவ்வொரு இடைக்கிடைக்க கடைகளும் நிறைய இருக்குது. நாங்கள் வேண்டிய உணவுகளை வாங்கி சாப்பிடலாம்.
பழைய முடியாது.
ரிலாக்ஸாக இருக்கக்கூடிய இடங்களும் செஞ்சு வச்சுக்கிறாங்க. சைவ மதிய உணவு பிரச்சனை இல்லை, ப்ரைஸ் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இது வந்து உணவகம். உணவகம் என்ன பாம்பு? என்ன பாம்பு?
எப்படி இருந்தாலும் அவ்வளோ ஓடி.
ஆ இங்கே வர்றா, அழகா இருக்கிறா. எல்லா நாட்டு கொடியும் இருக்கேனே. வாவ் சூப்பர், அழகா இருக்குது. இப்படி நிறைய கொடி இருந்தால் அதிகமாக தேடுற சர்ச் பண்ணுற கொடி வந்து சுவிட்சர்லாந்து கொடி. கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க, எங்கே இருக்குது அது? இந்த இருக்கீங்க, சிவப்பு கலர் சக அடையாளம் போட்டிருக்கு. இந்த கட்டாருக்கு போய் தான் சுவிஸுக்கு போகணும். ஸோ ரெண்டு கொடியும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்குது. ஃபேவரட் பிளேஸ், மிக விரைவில் அங்கே இருப்பேன். மன்னர்மார்களுடைய வரலாறுகள் எல்லாமே இதுக்குள்ளே இருக்குது. ஒவ்வொரு தூண்லையும் நாங்கள் போய் பார்த்தா அவங்களோட அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இதில் தெரிஞ்சு கொள்ளலாம்.
எவ்வளோ ஆட்கள் என்ன பாருங்கள், எவ்வளோ க்ரௌடுண்டு வந்து கொண்டே இருக்கிறாங்க மக்கள், மக்கள் கூட்டங்கள். ஸோ ரீச்சா பார்க் உண்மையிலேயே ரொம்பவும் சூப்பர் இடம், எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. Station Reecha railway station, small rail, மயில், சூப்பர் பட்டர்ஃப்ளை. இப்போ யார் வின் பண்ணுனே? வின் வின் பண்ணிட்டாங்களா? ஆ, இப்போ இதுக்குன்னு டிக்கெட் இங்கே தான் எடுக்கிறேன். இந்தாங்க ஒரு டிக்கெட்.
அப்படி சொல்லவே இல்லையே. என்ன அண்ணா நீங்க ஆயிரம் ரூபாய்க்கு சாப்பிடலாம் இப்ப.
சரியோ? சரி வாங்க, நான் இன்றைக்கு ஜெயிக்க போறேன்னு சொல்ல மாட்டேன், பட் ட்ரை பண்ணுவோம். ப்ரோ இதில் விளக்கத்தை சொல்லுங்க, என்ன மாதிரி? ஓ டிக்கெட் எடுத்து. ஆ ஆ ஆ அப்படியே போகணுமே.
முட்டை போக்குள்ள கால் மேல வச்சா
அப்படியா? சரி, ரொம்ப ரிஸ்கா இருக்கே. ஓ
ரிஸ்க் என்ன ரிஸ்க்?
சரி பாப்போம்.
கால் போல் அடிக்கப்படாது.
இவ்வளோ பேருக்கு முன்னுக்கு நோண்டியா ஒரு எதிரியை.
என்ன நோண்டியா இது?
என்னங்க டிக்கெட் கொடுங்க.
நீ விளையாண்டு டிக்கெட் தாங்க.
இந்த கேமை ஆரம்பித்த உடனே ரொம்ப சொதப்பலாக போயிட்டுது. இதை ரொம்ப பொறுமையாக அந்த பந்தை நகர்த்திருக்கணும். பட் என்னால் அது முடியலை.
பாருங்க, இந்த தண்ணி போத்தல் ரீச்சா பார்க்கில் வாங்கினாங்க. வெளியில் வாங்குற ப்ரைஸ் தான் நூற்றி முப்பது ரூபா. ஆட்கள் சொல்கிறது வந்து ரீச்சா பாக்குக்குள்ளே போனால் அதிகம் ப்ரைஸ் உண்டு. இங்கே வந்து சில கடைகள் இருக்குது.
நான் பண்ண சாப்பாடு வந்து
ஓ வெளியில் எல்லாரும் வந்து சொல்கிறாங்க ரொம்ப அதிகமான ப்ரைஸ் இங்கே, சாப்பாடுலாம் வாங்கிடாது அப்படி இப்படின்ட்டு. ஆனால் நாங்கள் சாப்பாடு வாங்கினாங்க, எல்லாம் நார்மல் ப்ரைஸ் தான். ஓ தண்ணி போத்தல் நூற்றி முப்பது ரூபா நார்மல் ப்ரைஸ். ஆட்கள் சும்மா பயம் இருந்துது. இல்லாட்டி முதல்ல அப்படி அதிகமாக இருந்துச்சோ தெரியாது. ஆனால் இப்போ வந்து நாங்கள் வந்த வந்த டைமில் வந்து எங்களுக்கு எல்லாமே வந்து வெளியில் கிடைக்கிற அதே ப்ரைஸில் தான் கிடைக்குது. பத்து ரூபா இருபது ரூபா கொடு, அவ்வளோதான். அதிகமான ப்ரைஸ் இல்லை. கவலைப்பட தேவையில்லை. நீங்கள் இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் தேவையான சாமான்களை வாங்கி கொள்ளலாம். இது நெல்லி ஜூஸ். இப்போ நீங்கள் ரெண்டு நெல்லியாக தரப்போறீங்க. ஓ my God, சரி பிரச்சனை இல்லை. நெல்லி ஜூஸ் எடுத்துருக்குது. கூலா நெல்லி ஜூஸ், மேங்கோ ஜூஸ் கேட்டால் நெல்லி ஜூஸ் தந்துட்டான். ரீச்சா பாக் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ இதோட ஸ்டாப் பண்ணலாம்னு இருக்கிறேன். யார் யாரெல்லாம் ரீச்சா பாக்குக்கு விசிட் பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்ததுன்னு கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போட்டுருங்க. என்ன மாதிரி உனக்கு? சூப்பர் சூப்பர் என்ன. ஸோ வேறு என்னுடைய நண்பர் தான். எங்களோட ஊர்லேருந்து நிறைய பேர் வந்து நாங்கள். ஸோ இப்போ நாங்கள் வந்து பார்த்து முடிகிற கட்டமாக போகுது. இப்போ நாங்கள் வந்து வீட்டுக்கு போக போகிறோம். போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு எல்லாத்தையும் காண்பிச்சிட்டேன். கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லி.